Hi friends, welcome to Metro Story. Yes, விஜயோட 10th anniversary இந்த விடிஏல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நாலு அவார்டையும் வந்து தட்டி தூக்கின சீரியலாக நம்ம குளோபல் வில்லேஜஸ் Production சீரியல் தாங்க ஐயனார் துணை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. என்னென்ன அவார்ட் பார்க்குறீங்களா? So find of year, அதாவது இந்த இயரில் வந்து புதுசாக ஒரு ஹீரோ ஹீரோயினை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மேல் கேரக்டர் ஃபீமேல் கேரக்டரில் வந்து மேலில் வந்து நம்முடைய அரவிந்த் தேஜா அவங்க இருக்காங்க, ஃபீமேலில் வந்து மதுமிதா இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அவார்டு வாங்கிட்டாங்க. ஸோ இவங்களை தொடர்ந்து நம்மளுடைய கேரக்டர் பெஸ்ட் கேரக்டர் அவார்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாவும் அவரும் தட்டி தூக்கிட்டாரு. ஸோ ஃபோர்த் அவார்டு, இது மூணு பேரும் ஓகே. ஃபோர்த் அவார்டு யாருக்குடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஐயனார் துணையோட டிஓபி டோப்போ வந்து அவர் வந்து வாங்கியிருக்காரு, சரவணன் சொல்லிட்டு அவர் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ டீமில் வந்து நாலு அவார்டையும் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து தட்டி தூக்கியிருக்க நம்ம குளோபல் Production சீரியல் தான் ஐயனார் துணை. அந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இதுவும் ஒரு குட் நியூஸ் தான். நம்ம டீமில் இருக்கக்கூடிய நம்ம Production global villagers அப்படின்னு எடுத்துக்கிட்டும் போது அதே மாதிரி சேமாக வந்து மகாநதி சீரியலே வந்து தட்டி பேர் ஆஃப் the award week அவார்டையும் தூக்கிட்டாங்க, பெஸ்ட் ஹீரோ அவார்டையும் வந்து தூக்கியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி இந்த அவார்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொடக்ஷனில் வந்து டீம் வைஸாக அவங்க தான் டாப்பில் இருக்காங்க. ஓகே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்தடுத்த அவார்ட்ஸ் யாருக்கெல்லாம் போயிருக்கிறது தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.